சோசியல் மீடியால அப்படி
ஒரே ஃபேமிலியா ஹாப்பி.
ஏர் இந்தியா, இண்டிகோ.
விண்வெளி பொருட்களிலிருந்து பெறப்பட்ட பனிக்கட்டி நீர் ஆகியனவும்.
விசிட் பண்ணுங்க. இல்லனா eight seven double four eight two zero triple ஃபைவ்க்கு மிஸ் கால் கொடுங்க. T N C apply.
S R M Institute of Science and Technology presents Times Education Expo, powered by Sri Ramachandra Institute of Higher Education and Research. Associate sponsor, Wheels Institute.
Hi வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்ரிடேவோட ஒரு போர்ட்டபிள் எஃப்எம் radio பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த radio பார்த்தீங்கன்னா நல்ல கிளியரான கண்டிஷனில் நல்ல பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பேண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று எஃப்எம், ஒன்று ஏஎம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சேனலும் நல்லா கிளியராக எடுக்குது. நல்ல லென்த்தான ஏரியல் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் எவரிடே பேட்ரி ரெண்டு பேட்ரி போட்டு டி டைப் பேட்ரி ரெண்டு பேட்ரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் உள்ள டிசி அடாப்டர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு டேபிள் ரேடியோன்ற அளவுக்கு நல்லா லவுடாக நல்லா கிளியரான கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு யாருக்காவது இந்த radio வேணும்னு நினச்சின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதனால நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸில் உள்ளது சேலில் இருக்கா இல்லை Sold அவுட்டுன்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.